வணக்கம். கோவை மெட்ரோ திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்து விட்டது. அதுக்கான காரணம் இப்பதான் வெளியாகி இருக்கு. மத்திய அரசோட புதிய விளக்கப்படி கோவை மெட்ரோவுக்கும் கோவை சாலை போக்குவரத்துக்கும் நடுவுல வேக போட்டி நடக்குது. இந்த போட்டியில வெறும் மூணு நிமிஷம் தான் மெட்ரோவுக்கு வித்தியாசமா இருக்குதாமா. முழு விவரத்தையும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. மத்திய அரசோட விஞ்ஞான கணக்கீடு இதுதான். கோவை சாலைகள்ல சராசரி வேகம் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது கிலோமீட்டர். மெட்ரோ ரயிலோட சராசரி வேகம் ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தி நாலு கிலோமீட்டர். அதாவது வேகத்துல வித்தியாசம் வெறும் நாலு கிலோமீட்டர் தான். இதன் மூலமா ஒரு பயணத்துல நீங்க மிச்சப்படுத்த போற நேரம் வெறும் மூணு நிமிஷம் தான். மத்திய அரசோட தர்க்கம் என்னதுன்னா, கோவை மக்கள் இந்த மூணு நிமிஷத்துக்காக மெட்ரோல ஏற மாட்டாங்க. நண்பர்களே, இதை விட ஒரு நகரத்தோட எதிர்கால தேவைய அவமதிக்கும் காரணம் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஆனா உண்மை என்னதுன்னா, கோவையோட ஒரு பயணத்துல மூணு நிமிஷத்தை சேமிக்கிறத விட முப்பது நிமிஷம் புறப்படும் தாமதம், டிராபிக் ஜாம், பார்க்கிங் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே தீர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மெட்ரோ அப்படிங்கிறது வேகத்துக்கு மட்டும் அல்ல, ஒழுங்கான, கடினமான, மலிவான சுற்றுச்சூழல் நண்பனா பயணத்தை அனுபவிப்பதற்காக மத்திய அரசு இந்த அடிப்படை காரணங்கள் எல்லாத்தையும் புறக்கணிச்சிடுச்சு. இப்ப மக்கள் தொகை விவகாரத்துல வந்த மாபெரும் பெரிய முரண்பாடு. மத்திய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இருபது லட்சம் மக்கள் தொகை இருக்கிற நகரங்களுக்கு மட்டும்தான் மெட்ரோ, கோவையிலையும் மதுரையிலையும் மக்கள் தொகை பதினஞ்சு லட்சம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே பார்த்தா கோவை மாநகராட்சி எல்லைக்குள்ள மட்டும் இருபது லட்சத்துக்கும் மேல மக்கள் வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மெட்ரோ பாதை அமைக்கிறதா சொல்லி இருந்த கோவை மாநகர்புறம் முழுவதும் முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கும் மேல மக்கள் வசிக்கிறாங்க. அதாவது மத்திய அரசு காலத்தோடு காலம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு கணக்கீட்டை தான் பயன்படுத்தி இருக்காங்க. இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? பல கட்டிடங்களை இடிக்க நேரிடும். இது ரொம்பவே வேடிக்கையான வாதம். சென்னை, டெல்லி, பெங்களூரு மாதிரியான எல்லா மெட்ரோ திட்டத்திலையும் இடிக்கப்படாத கட்டிடங்கள் எதுவுமே இல்ல. அதுதான் மெட்ரோ திட்டத்தோட இயல்பு. ஆனா கோவைக்கும் மதுரைக்கும் மட்டும் இது ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு மத்திய அரசோட விளக்கத்தை சுருக்கமா பாத்துருவோமா? ஒண்ணு, மூணு நிமிஷம் நேர சேமிப்பு. ஒரு நகரத்தோட ஐம்பது வருஷம் எதிர்கால தேவைய நிராகரிக்கும் காரணம். ரெண்டு, தவறான மக்கள் தொகை. நவீன தரவுகளை புறக்கணித்து பதிமூணு வருஷம் பழமையான கணக்கீடு. மூணு, இடிக்கப்படும் கட்டிடங்கள். மெட்ரோ திட்டங்களுக்கே பொதுவான ஒரு விஷயம். கோவைக்கும் மதுரைக்கும் மட்டும் சிறப்பு பிரச்சனை. இந்த காரணங்கள் தமிழ்நாட்டு மக்களோட புத்திய அவமதிப்பதா இருக்குது. இது ஒரு திட்டமிட்ட புறக்கணிப்பு தவிர வேறில்லை.